வணக்கம். ஜூலை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு இந்த நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் கொதிநிலை அடைந்திருக்கிறது. இந்த தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நாளில் இன்று வரை பதினைந்து வேட்பாளர்கள் தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்ற அதே வேளையில் இவர்கள் பதினைந்து பேரும் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இந்த கட்டுப்பணம் செலுத்தல் மூலமாக கண்டுகொள்ளலாம். ஜனாதிபதி Ranil Wickremesinghe இம்முறை சுயேட்சையாக போட்டியிடுகிறார் என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும். அதை விடலே அந்த சுயேட்சையாக போட்டியிட்டாலும் தனக்கான ஆதரவை கோரி நின்றிருந்தார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் தன்னுடைய ஆதரவை அவர் கோரி நின்றார். இப்போது அவர் ஜனாதிபதியாக நாடாளுமன்றத்திலே தன்னுடைய பலத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அடிப்படையில் தான் கொண்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே பசில் ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் மூலமாக இந்த ஆதரவு குரல் எழுப்பப்பட்டது, ஆதரவு கோரிக்கை அவரிடம் கேட்கப்பட்டது. இதன் மூலமாக தனக்கு சரியான ஆதரவு ஒன்று கிடைக்கும் என்று சொல்லி அவர் நம்பியிருந்தார். இதன் காரணமாக தான் அவர் எந்த சின்னத்திலே போட்டியிடப் போகிறார் என்பதை இதுவரைக்கும் அறிவிக்காமல் விட்டார். இவ்விடையில் தன்னுடைய பிரசாரங்களை ஆரம்பித்திருக்கிறார். அந்த பிரசாரங்கள் கொழும்பு வீதிகள் எங்கும் இப்பொழுதைக்கு சிங்களத்தில் தான் நான் பார்த்தேன், தமிழில் பார்த்த ஞாபகம் எனக்கு இல்லை, தமிழில் கண்ட படங்கள் எதுவும் இல்லை. ஆனால் சுவரொட்டிகள் வாயிலாக ஜனாதிபதி ரணில் தமாய் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற பல்வேறு சுவரொட்டிகள் இப்பொழுது காணப்படுகின்றன. அதாவது ஜனாதிபதி ரணில் தான் என்று சொல்லி குறிப்பிட்டு ஜனாதிபதிக்கு ஆதரவாக பல்வேறு விடயங்கள் இப்போதைக்கு இருக்கின்றன. ஆனால் அவர்தான் நிச்சயமாக ஜனாதிபதியாக வருவாரா என்பதற்கான பல்வேறு கேள்விக்குறிகளாக நிறைய விமர்சனங்களும் இருக்கின்றன. பல்வேறு காரணிகள் இங்கே குறிப்பிடலாம். இப்படி இருக்கும்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்றைய நாளில் ஒரு முக்கியமான கூட்டம் ஒன்றை கூட்டி அவர்களது நிர்வாக குழு இப்பொழுது முடிவெடுத்திருக்கிறது, தாங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவிக்கப் போவதில்லை என்று. தங்கள் வழி தனியான வழி, தாங்கள் ஜனாதிபதியின் வழியில் செல்ல போவதில்லை, தங்கள் கட்சி சார்பாக ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் இம்முறை நிறுத்தப்படுவார் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இப்படி இருக்கும்போது எல்லோர் மத்தியிலும் ஒரு கேள்வி இருக்கிறது, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிறுத்தப் போகின்ற வேட்பாளர் யார்? இதுவரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தியவராக அவர் இருக்கலாமா? இல்லாவிட்டால் இனித்தான் அவர் கட்டுப்பணம் செலுத்தி அவர்களுடைய புதிய வேட்பாளராக வரப்போகிறாரா? ஜனாதிபதி வேட்பாளர் பற்றிய தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகுதான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதா? இந்த கேள்விகள் சாதாரணமானது. இதை பற்றி இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்ற சில முக்கியமான விடயங்களை இன்றைய இந்த நேரலையில் உங்களுக்கு கொண்டு வரப்போகிறேன். இதேவேளை சஜித் பிரேமதாச தேர்தல்கள் ஆணைக்குழு பாரபட்சம் காண்பிப்பதாக ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதுக்கான காரணம் என்ன? அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். இது பற்றிய விடயங்களை பற்றி பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் தமிழ் பொது வேட்பாளர் பற்றிய விடயம் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் நேற்றைய நாளில் எப்படியான ஒருவருக்கு தங்களது ஆதரவு இருக்கும் என்பதை கோடி காட்டியிருக்கின்றார், கோடிட்டு காட்டியிருக்கின்றார். இவை போன்ற விடயங்களோடு சேர்த்து இந்த விசா விடயங்கள் தொடர்பாக மூன்று முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக சேர்ந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்ற வழக்கை பற்றிய விடயமும் இங்கே இருக்கிறது. அதே வேளையிலே நீதிமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இடையில் இப்போது பெரிய அளவு வித்தியாசம் கிடையாது. நீதிமன்றம் சொன்ன விடயத்தை நாடாளுமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அண்மை காலத்தில் இடம்பெற்ற ஒரு பரபரப்பான சர்ச்சை ஒன்றுக்கு சட்டத்தரணிகள் சங்கம் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு கண்டனத்தை காண்பித்திருந்தது. அதற்கு இன்னும் பதில் அரசாங்க தரப்பிலிருந்து வெளிப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக போலீஸ் மா அதிபருக்கு அவரது பணிக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை பற்றி இதுவரைக்கும் பிரதமர் வழங்கிய பதில் உண்மையில் நீதியை, சட்டத்துறையை நாடாளுமன்றம் மதிக்கவில்லை என்ற குற்றத்தை சுமத்தி இருந்தது சட்டத்தரணிகள் சங்கம். அதற்கான பதில் இன்னும் அரசாங்க தரப்பில் வழங்கப்படவில்லை. ஆனால் இன்னொரு பக்கம் அமைச்சர் Jeevan Thondaman இன்றைய நாளில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருக்கின்றார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏனைய குற்றம் சாட்டப்பட்டவர்களோடு அவர் முன்னிலையாகி இருந்தார். நீதிமன்றத்தின் அழைப்பின் அடிப்படையில் அங்கே நடைபெற்ற விடயங்களை உங்களுக்காக விரிவாக கொண்டு வரப்போகிறேன். இதுவேளையில் ஜனாதிபதி தேர்தல் என்று வரும்போது இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். இந்த அறகலை என்று அழைக்கப்படுகின்ற மக்கள் போராட்டத்தை பற்றி நாம் அனைவரும் அறிவோம். காலிமூத்தடலில் இடம்பெற்ற அந்த போராட்டங்கள் மூலமாக விளைந்த மிக முக்கியமான விடயங்களாக சிஸ்டம் சேஞ்ச், இந்த ஒட்டுமொத்த நிர்வாகத்தில் மாற்றங்கள் வர வேண்டும் என்று அவர்கள் போராடி இருந்தார்கள். அது மாற்றம் வந்ததா இல்லையா என்பது வேறொரு கேள்வியாக இருக்க, அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அறகலைய குழாமாக ஒன்று கூடி இவர்கள் தேர்தலில் போட்டியிடப் போகின்றார்கள் என்று சொல்லி ஒரு விடயத்தை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். இது கட்டாயமாக இடம்பெறப் போகின்ற ஒரு விடயம். அவர்கள் இப்பொழுது மக்கள் போராட்ட முன்னணி என்ற பெயரில் ஒரு கட்சி ஒன்றையும் உருவாக்கி பதிவு செய்திருந்தார்கள். அந்த மக்கள் போராட்ட முன்னணி என்ற அடிப்படையில் தான் அவர்கள் போட்டியிடப் போவதாக சொல்லப்படுகிறது. அது கிட்டத்தட்ட ஒரு சுயேட்சை குழு போல கட்சி ஒன்றை உருவாக்குவதை பற்றி நான் அடிக்கடி குறிப்பிட்டிருந்தேன். கட்சி ஒன்றை உருவாக்குவது அவ்வளவு லேசான விடயம் அல்ல. அப்படி கட்சி ஒன்றை உருவாக்குவதாக இருந்தால், இல்லாவிட்டால் ஒரு கட்சி கட்டாயமாக போட்டியிட தேவையாக இருந்தால் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட இயங்கு நிலையில் உள்ள கட்சி ஒன்றை வாங்கி உரிமையாளர் மாற்றத்தை செய்யலாம். எனவே இந்த மக்கள் போராட்ட இயக்கம் சார்பாகவும் ஒரு வேட்பாளர் இப்பொழுது நியமிக்கப்படுகிறார். வாக்கு பிரிப்பு என்று சொல்லி நாங்கள் தமிழ் தரப்பில் இல்லாவிட்டால் சிறுபான்மை தரப்பில் யாராவது போட்டியிடும் போது எப்படி விமர்சனங்களை முன்வைக்கும் முன்வைப்போமோ அதே போல இவரது பெயர் என்று அறிவிக்கப்பட்ட பிறகும் சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவை சரியானதா இல்லையா என்பதை பார்ப்போம். என்று நாளும் விரிவான செய்திகளுக்கு இப்பொழுது செல்ல போகிறோம். உங்களது கேள்விகள் கருத்துக்கள் ஆகியன இருந்தால் அவற்றை நான் பார்த்துக் கொள்ள காத்திருக்கிறேன். குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து பதினைந்து பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது ஜனாதிபதி Ranil Wickremesinghe தான் படியான பிரசாரத்தை முதலில் ஆரம்பித்திருக்கிறார். கொழும்பு நகரம் எங்கும், அதுபோல பிரதான நகரங்கள் இன்னும் ஒரு சிலவற்றை பார்த்து நான் நேற்று கண்டி சென்று வந்த நேரத்தில் ரணில் தமாய் ஜனாதிபதி, இதுதான் முக்கியமான விடயம். அதாவது தமிழில் சொல்வதாக இருந்தால் ரணில் தான் ஜனாதிபதி. இது விளம்பரங்களாக இப்பொழுதும் பெரிய ஒரு சுவரொட்டிகளில் தனியே பெயரோடும், அதுபோல சில இடங்களில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட் அவுட்டாக Ranil Wickremesinghe ஜனாதிபதியின் புகைப்படத்தோடும் காண்பிக்கப்படுகிறது. தொலைக்காட்சி வானொலிகளிலும் ஒரு சில விளம்பரங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இதேவேளையில் இணையம் மூலமான இந்த தொலைக்காட்சி, வானொலி, பத்திரிகைகள் மற்றும் சுவரொட்டுகள் ஆகியவற்றில் செலவழிக்கப்படுவதை விட இரண்டு மடங்கு அதிகமான செலவழித்து இணையம் மூலமான விளம்பரங்கள் மூலமாக இம்முறை புதிய வாக்காளர்கள், அதாவது இம்முறை பதினெட்டு வயதாகி இருக்கின்ற முதல் தடவையாக வாக்களிக்க போகின்ற இளைய வாக்காளர்கள், கிட்டத்தட்ட அவர்களது எண்ணிக்கை இரண்டரை லட்சமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அவர்களை குறிவைத்து ஜனாதிபதி Ranil Wickremesinghe தன்னுடைய வியூகங்களை இப்பொழுது கொண்டு வந்திருப்பதாக இங்கே தெரிகிறது.
இதிலே இன்னொரு முக்கியமான விடயத்தை அவதானிக்க வேண்டும். இந்த வாக்குகளை பொறுத்தவரையில் இம்முறை இந்த இளைஞர்களின் வாக்குகளை கூடுதலாக பெறுவார் என்று கருத்து கணிப்புகள் சொல்கின்றன. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சாதகமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற வேளையில் அந்த வாக்குகளை குறிவைத்து ஜனாதிபதி Ranil Wickremesinghe அனுரகுமார திசாநாயக்கவுக்கு செல்லக்கூடிய அந்த வாக்குகளை குறிவைத்து தன்னுடைய வியூகங்களை வகுக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு இணையம் மூலமான பிரசாரத்துக்கான ஒழுங்குகள் இவ்வாறு செய்யப்படுகின்ற அதே வேளையில் இன்னொரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இப்போது நடந்து வருகின்ற அண்மை கால செயற்பாடுகள் இதர முக்கியமான விடயங்களை வைத்து நாங்கள் பார்க்கும்போது வாக்கு செல்வாக்கு சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, Ranil Wickremesinghe ஆகியோருக்கு இடையில் பிரிந்து இம்முறை காணப்படும் என்று கருதப்படுகிறது. இந்த வேளையில் தான் ஜனாதிபதி Ranil Wickremesinghe உரிமையோடும் ஒரு விதமான உணர்வோடும் மொட்டு கட்சி, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார், தனக்கு ஆதரவு தருமாறு. இப்போது ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு மொட்டு கட்சியின் ஆதரவு இருப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் நாமல் ராஜபக்ச அண்மையில் பகிரங்க குற்றச்சாட்டு சுமத்தி இருந்தார். இதுபோல சமூக வலைதளங்கள் எங்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவாளர்கள் மத்தியில் பகிரங்க குற்றச்சாட்டு சுமத்தப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எது கைவந்த கலிமோ அதே போல கட்சிகளை உடைக்கின்றார், ஆதரவு தளங்களை மாற்றுகிறார் என்று. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து நாற்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த வேளையிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு கரம் கோர்க்கலாம் என்று கருதப்படுகிறது. அண்மையில் கூட நான் குறிப்பிட்டிருந்தேன், தேசிய அரசாங்கம் பற்றிய விடயங்களை பற்றி சொல்லும் போது ஜனாதிபதி சில அமைச்சரவை மாற்றங்களை செய்ய போகின்றார் என்று. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இன்று நேற்றல்ல, ஜனாதிபதியின் அண்மை கால இந்த இரண்டு வருட கால ஆட்சியிலேயே நிறைய விமர்சனங்கள் இருக்கின்ற அளவுக்கு பல்வேறு குழப்பங்கள் நிறைந்ததாக இருந்தன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பசில் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச ஆகியோர் தனித்தனியாகவும் கூட்டாகவும் கேட்ட சில முக்கியமான அமைச்சர்களுக்கான பதவிகளை ஜனாதிபதி ரணில் இறுதி வரை வழங்கவில்லை. இப்படி இருக்கும்போது ஜனாதிபதி Ranil Wickremesinghe உரிமையோடு அவர்களிடம் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார், தனக்கு ஆதரவு மஹிந்த ராஜபக்ச தரப்பிலிருந்து வேண்டும். ஆனால் இந்த கோரிக்கையை அவர்கள் முதலில் அதை பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளவில்லை, இல்லாவிட்டால் அதை பெரிய அளவில் செவிமடுக்கவில்லை என்ற விடயத்தை இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கும்போது பசில் ராஜபக்சவோடு இடம்பெற்ற அந்த பேச்சுவார்த்தை, தனியாக இரண்டு பேரும் பேசிய அந்த பேச்சுவார்த்தை மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருந்தது. நீண்ட நேரம் இருவரும் உரையாடி இதன் மூலமாக ஒரு தக்க தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தார். ஆனால் பசில் ராஜபக்ச முடிவில்லாமலே இந்த கூட்டம் நிறைவடைந்ததாக தனக்கு நெருக்கமானவர்களிடம் தெரிவித்ததாக பின்னர் சிங்கள தரப்பிலிருந்து சில செய்திகள் வெளியாகி இருந்தன. இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தின் மூலமாக இது உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. நேற்றைய தினம் மாலை வேளையில் மீண்டும் மஹிந்த ராஜ மஹிந்த ராஜபக்சவின் தூதுவராக கோ மன்னிக்கவும் பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கிறார். இது மிக முக்கியமான ஒன்று, பல பேரும் அறியாத ஒரு விடயம்.
ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் கொழும்பு விஜயராமாவில் இருக்கிறது. அங்கே நேற்று ஜனாதிபதி Ranil Wickremesinghe தனிப்பட்ட விஜயம் ஒன்றையும் மேற்கொண்டிருந்தார். இதிலே இந்த இரண்டு பேரும் இடம்பெறுகின்ற இந்த சந்திப்பு பற்றி ரகசியமாக வைக்கப்பட்டிருந்ததாக தெரிகிறது. மஹிந்த ராஜபக்சவின் மெய்ப்பாதுகாவலர்களுக்கு மட்டும் இந்த விடயம் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் சில நிமிடங்களில் பசில் ராஜபக்சவும் அங்கே வருகை தந்ததன் மூலமாக பல்வேறு விடயங்கள் பேசப்படுவதற்கான ஆரம்ப கட்ட ஒரு ஏற்பாடாக இது ரகசியமாக இடம்பெற்ற ஒரு ஏற்பாடாக இங்கே தெரிகிறது. அப்படி இருக்கிற வேளையில் ஒரு மணத்தியாலம் இரண்டு பேரும் இங்கே உரையாற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது போல நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தின் மூலமாக, இந்த தனிப்பட்ட சந்திப்பின் மூலமாக மஹிந்த ராஜபக்சவிடம் ஆதரவை நேரடியாக நெருக்கமான ஒரு நண்பராக கூறியிருக்கின்றார் Ranil Wickremesinghe. அதுபோல ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தப்படாத இணையம் மூலமாக கசிந்த ஒரு கடிதம் மூலமாக தன்னுடைய கைப்பட கையெழுத்திட்டு ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார் Ranil Wickremesinghe. நேற்று முடிவில்லாமலே கூட்டம் முடிவடைந்திருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. காரணம், தனித்தனியாக சந்தித்துக் கொண்டவர்கள் அதுக்கு பிறகு தனித்தனியாக பசில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவும் அந்த வீட்டிலிருந்து புறப்பட்டு போனதாக தெரிகிறது. இன்று காலையிலே முக்கியமான கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. அந்த கூட்டத்தின் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச தலைமையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் என்ற அடிப்படையில் அவரது தலைமையில் கூடித்தான் இப்போது கூட்டம் முடிவெடுக்கப்படுகின்றது. மொட்டு கட்சி தன்னுடைய சொந்த வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியிருக்கிறார். பசில் ராஜபக்ச ஒட்டுமொத்தமாக கட்சி எடுக்கின்ற தீர்மானம், பெரும்பான்மை தீர்மானம் தன்னுடையது என்று குறிப்பிடுகிறார். அதுபோல ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க ஆதரிக்க வேண்டும் என்று ஒரு சிலர் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்ததாக தெரிகிறது. இன்னொரு பக்கம் நாமல் ராஜபக்சவை பொறுத்தவரையில் கட்சி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக நடவடிக்கை எடுத்தால் நாமல் ராஜபக்ச தற்காலிக விடுப்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு அவர் வெளிநாடு செல்வார், பிரசார காலத்தில் நாட்டில் இருக்க மாட்டார் என்ற ஊகமும் இன்றைய நாளில் நாமல் ராஜபக்சவுக்கு நெருக்கமான தரப்பினரால் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்ட வெளியிடப்பட்டதாக இங்கே தெரிகிறது. இப்படியான விடயங்கள் இங்கே இருக்க இன்று எடுக்கப்பட்ட தீர்மானம் இன்று உத்தியோகபூர்வமாக மதிய வேளையில் அறிவிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னுடைய தனி வேட்பாளரை நிறுத்தப் போவதாக, ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு இல்லை என்று முடிவெடுக்கப்பட்டதாக தெரிகிறது. எனவே இந்த முடிவு ஓரளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட முடிவு. ஆனால் யாரை இவர்கள் நிறுத்தப் போகின்றார்கள்? காரணம், நாங்கள் இப்போது யோசித்திருந்தது பசில் ராஜபக்சவோடு மூன்று தடவைகள் நேற்று நேற்று மாலை மஹிந்த ராஜபக்சவின் வீட்டில் சந்தித்தோடு சேர்த்து மூன்று தடவைகள் சந்தித்த பிறகு ஏதாவது ஒரு இணக்கமான தீர்மானம் ஒன்று வந்திருக்கும். பசில் மற்றும் மஹிந்த தரப்பு கேட்ட சில விடயங்களை ஜனாதிபதி Ranil Wickremesinghe இணங்கி இருப்பார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையில் விடா கண்டனம் கொடா கண்டனம் போல சில விடயங்களில் அவர் என்னதான் நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டாலும் என்னதான் கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்வதே இல்லை. இன்று இடம்பெற்ற உயர்பீட கூட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு இன்று மாலை மூன்று முப்பது அளவில் வெளியிடப்பட்டிருந்தது. கட்சியின் உறுப்பினர் ஒருவரை மொட்டு சின்னத்திலே வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்ற கருத்து உறுதிப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டது. ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் பெரும்பான்மையினர் இதற்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இப்போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட மிக முக்கியமான விடயமாக இங்கே இருக்கும் போது, அதுபோல கட்சியின் அனுமதி இல்லாமல் ஜனாதிபதி தேர்தலில் கட்சியைச் சேர்ந்த யாராவது போட்டியிட்டால் உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கோரிக்கை ஏற்கப்படவில்லை, அவருக்கு தங்களுடைய ஆதரவு இருக்காது என்றும் இன்றைய நாளில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். முடிந்த முடிவு. இப்போது இருக்கின்ற கேள்வி, என்று அந்த கூட்டத்துக்கு பிறகு அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒன்றுதான் நான் இப்போது உங்களுக்கு தம்மையிலாக இங்கே இருக்கிறது. எனவே இந்த விடயத்தை பார்க்கும்போது அங்கே எடுக்கப்பட்ட முடிவில் இறுக்கமான சில மனோநிலையில் அவர்கள் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது வாக்கு பிரிப்பு என்பது இப்பொழுது உறுதியான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு மொட்டு கட்சி சில வீடுகளில் ஆதரவை வழங்கியிருந்தால் ஐம்பது சதவீதமானது எட்டப்பட்ட. ஆனால் இன்னொரு பக்கம் சில விமர்சகர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவு இல்லாவிட்டாலும் கூட நாற்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலோடு சேர்ந்து கொள்வார்கள் என்று. இப்போது முதல் தடவையாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரான பிரமித்த பண்டார தென்னகோன் தன்னுடைய ஆதரவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கும் என்று சொல்லி ட்விட்டர் மூலமாக அறிவித்திருக்கிறார். அவர் ஆங்கிலத்திலே வரையில் immaterial of the decision made by political bureau of Sri Lanka Podujana Peramuna, together with the majority of parliamentary members, I will continue to support President Ranil Wickremesinghe in upcoming presidential election என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அதற்கான காரணத்தை அவர் குறிப்பிடுகின்றார். Who rescued the country at most crucial time. நாட்டை மிக முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில் பாதுகாத்த காரணத்தால் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனிப்பட்ட ஆதரவு இருக்கும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகின்றார். இது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகின்ற ஒரு முக்கியமான விடயத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு முதிர்ச்சியற்ற தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறது. எனவே பெரும்பான்மையான அவர்களது ஆதரவாளர்கள் எடுத்த இந்த தீர்மானத்தை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்த தீர்மானத்தை தான் தனிப்பட மறுதளித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்குவதாக குறிப்பிடுகிறார். இவரோடு சேர்த்து இப்போது மறைமுகமாக பேசிக் கொடுக்கிற பல பேரும் தங்களுடைய ஆதரவை படிப்படியாக இல்லாவிட்டால் ஒன்றுபட்ட அடிப்படையில் ஒரு நாற்பது பேர் ஒன்றாக சேர்ந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை கொடுப்பார்கள். இது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை மீண்டும் ஒரு தடவை உடைக்கின்ற, சிதற வைக்கின்ற செயற்பாடாக அமையும் என்று எதிர்ப்பு கூறப்படுகிறது, எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூன்று துண்டுகளாக உடைந்திருப்பதாக தெரிகிறது. இப்போது சிறுபான்மை கட்சிகள் சிலவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடமிருந்து விலகியதைப் போல, உறுப்பினர்கள் விலகியதைப் போல ஐக்கிய மக்கள் சக்தி இருந்து விலகி ஜனாதிபதியோடு சேர்ந்து கொள்ளக்கூடும் என்று கருதப்படுகிறது. ஜனாதிபதி இந்த ஏர்லி அட்வான்டேஜ் என்று சொல்லப்படுகிற முதலில் பிரசாரத்தை ஆரம்பித்த அந்த வாய்ப்பை தனதாக்கி இருக்கின்றார். அது ஆட்சியிலே இருக்கின்ற காரணத்தால் அவருக்கு இன்னும் அதிகமான பலம் இருப்பது உறுதியான விடயம். சிறுபான்மையிலிருந்து வாக்குகளை பெற்றுக்கொள்ள இவர்களது ஆதரவு இல்லாவிட்டால் கொஞ்சம் இனவாத ரீதியாக சிந்திக்கின்ற மொட்டு கட்சியின் ஆதரவு இல்லாமல் இருப்பதும் நல்லது என்று ரணிலோடு நெருக்கமானவர்கள் குறிப்பிடுவதாக தெரியும். இப்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன யாரை நிறுத்தப் போகின்றார்கள்? நாமல் ராஜபக்ச நிச்சயமாக இல்லை, பசில் ராஜபக்ச இல்லை, மஹிந்த ராஜபக்ச வயது முதிர்ந்து விட்டது, ஏற்கனவே ஜனாதிபதியாக இருந்தவர். அப்படி இருக்கும்போதுதான் தம்மிக்க பெர்ரா ஏற்கனவே கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார் என்ற விடயம் எங்களுக்கு எல்லாம் நிச்சயமாக தெரிந்தது. எனவே தம்மிக்க பெர்ரா தான் அநேகமாக பிரபல வர்த்தகர், அதுபோல கேசினோ குழுமங்கள் பலவற்றோடு சம்பந்தப்பட்டவர் என்று குறிப்பிடப்படுகின்றவர். அவர்தான் அநேகமாக இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக இருப்பார் என்று பல்வேறு ஊகங்கள் வெளியாகி இருக்கின்றன.
இதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. தம்மிக்க பெரேரா கூட அண்மையில் குறிப்பிட்டிருந்தார், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னை அழைத்தால் தான் கட்டாயமாக இவ்வாறு போட்டியிடுவேன் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்னும் அழைப்பு வரவில்லை, தான் காத்திருப்பதாக அவர் சொல்லியிருந்தார். அதே வேளையிலே தான் தனிப்பட போட்டியிட விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த அறகலைய காலம் இடம்பெற்ற வேளையில் தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக கொண்டு வரப்பட்டு அவருக்கு அமைச்சர் பதவி வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அவரது பணம் இப்போது தேவைப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ஒரு பரீட்சார்த்த களமாக அவரை இறக்கி மொட்டு கட்சி இப்போது இருக்கும் சூழ்நிலையில் இந்த அறகலைய போராட்டங்கள் எல்லாம் வெடித்த பிறகும் தங்களுக்கு ஏற்கனவே கிடைத்த இந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் என்று சொல்லப்படுகின்ற அதே ஆதரவு தளம் தங்களுக்கு இருக்கிறதா என்பதை பரிசீலிக்க இவரை ஒரு சோதனை எலியாக பயன்படுத்தக்கூடிய நடவடிக்கை நிச்சயமாக இருக்கும். அதுபோல Ranil Wickremesinghe போட்டியிட்டால் அவருக்கு கிடைக்க போகின்ற வெளிநாட்டு நிதி, அதுபோல பல் பல்வேறு நாடுகளின் உதவிகள் மற்றும் இலங்கையில் இருக்கின்ற வர்த்தக பெருமூர்களின் உதவிகள் ஆகியவற்றை சரியாக எதிர்க்கக்கூடிய வல்லமை இப்போதைக்கு நிச்சயமாக அவருக்கு தான் இருக்கும், தம்மிக்க பெரேராவுக்கு தான் இருக்கும் என்பது ஓரளவு உறுதி செய்யப்பட்ட விடயமாக இருக்கிறது. எனவே தம்மிக்க பெரேரா அவர் ஏற்கனவே கேசினோக்கள் பலவற்றுக்கு உரிமையாளராக இருப்பவர். இதுபோல அண்மை காலமாக தன்னுடைய பரோபகாரியாக தன்னை வெளிப்படுத்துகிற பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார். டிபி எஜுகேஷன் என்ற விடயத்தை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள் பல்வேறு இடங்களில். அது இலவசமாக மாணவர்களுக்கு உயர்கல்வியை வழங்குகின்ற, கணினி கல்வியை வழங்குகின்ற ஒரு திட்டமாக வடக்கிலும் தொடங்கப்பட்டது. வடக்கிலே இந்த கனவு யாழ் என்று சொல்லுகின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்த அங்கஜன் ராமநாதன் தன்னுடைய கல்வி நடவடிக்கை அதை விளம்பரப்படுத்தி பின்னர் சர்ச்சைக்குள்ளானது எல்லாம் நாம் அறிந்தது. அது தம்மிக்க பெரேராவுடைய அவருடைய கல்வி நடவடிக்கைகளை கொண்டு வருகின்ற ஒரு விளம்பரப்படுத்தல் திட்டம். எனவே தம்மிக்க பெரேரா நாளை இல்லாவிட்டால் நாளை மறுதினம் அவர்தான் உத்தியோகபூர்வமான அந்த வேட்பாளராக இருப்பாரா என்பது குறித்த முழுமையான விடயம் மொட்டு கட்சி மூலமாக உறுதிப்படுத்தப்படும் என்பது மட்டும் உறுதி. நாங்கள் இப்போதைக்கு அந்த விடயத்துக்காக இங்கே காத்திருப்போம். இதேவேளை இந்த ஜனாதிபதி தேர்தல் பற்றிய விடயங்கள் என்று வரும்போது சஜித் பிரேமதாச மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்றை தேர்தல் திணைக்களத்தின் தேர்தல் ஆணைக்குழுவின் மீது சுமத்தி இருப்பதாக தெரிகிறது. பாரபட்சம் பார்க்கிறது தேர்தல் ஆணைக்குழு என்று சொல்லி தன்னுடைய கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார் சஜித் பிரேமதாஸ். குறிப்பாக அவருடைய சில முக்கியமான திட்டங்களை இப்பொழுது நடைமுறைப்படுத்துவதில் தேர்தல் ஆணைக்குழு தனக்கு ஒரு எதிர்ப்பை வெளியிடுகின்றார்கள். அதேவேளை மறுபக்கம் அரசாங்க தரப்பு என்ன செய்தாலும் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார் சஜித் பிரேமதாஸ். தன்னுடைய இரண்டு முக்கியமான திட்டங்களை இப்பொழுது முறியடித்திருப்பதாக இங்கே தெரிகிறது. இதன் காரணமாக தான் தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை அவர் வெளிப்படுத்தி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். சஜித் பிரேமதாசவின் சக்வல மற்றும் ஹுஸ்மா ஆகிய திட்டங்கள் இவ்வாறு நிறுத்தப்பட்டதாக இது நிச்சயமாக பாரபட்சமாக நடந்த ஒரு நடவடிக்கை என்று குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை இப்போது இந்த தேசிய தேர்தல் நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் அண்மை காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம், இப்படியான வேட்பாளர்களோடு சேர்த்து வாக்கு பிரிவுக்கு வாக்கு பிரிப்பு கண்டு இறங்குபவர்கள் பெரிய பட்டியல் ஒன்று வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு ஆயிரக்கணக்கான சில வாக்குகள், சில பத்தாயிரக்கணக்கான வாக்குகளை இவ்வாறு உடைத்தெடுப்பதற்கு பல்வேறு உதிரி வாக்காளர்கள் நிறுத்தப்படுவது வழக்கமான விடயம்.
அதே போலத்தான் இவருமா என்ற கேள்வி வந்திருக்கிறது. சட்டத்தரணியான இளம் சட்டத்தரணி நுவான் போபகே ஒரு செயற்பாட்டாளர், மக்கள் செயற்பாட்டாளர். நிச்சயமாக இந்த அறகலை என்று சொல்லப்படுகின்ற மக்கள் போராட்டம் காலிமுகத்திடலில் இடம்பெற்ற வேளையில் முன்னின்று அந்த போராட்டக்காரர்களுக்கு பிணை பெற்றுக் கொடுப்பதில் ஈடுபட்ட ஒருவர், அவர்களுக்காக தொடர்ந்து வழக்காடி ஒருவர். இது மட்டுமல்லாமல் இவரும் கைது செய்து சிறை அடைக்கப்பட்டிருந்தார். மக்கள் போராட்ட முன்னணியின் வேட்பாளராக இவர்தான் இப்பொழுது நியமனம் பெற்றிருப்பதாக தெரிகிறது. எனவே வருகின்ற முப்பத்தோராம் தேதி தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவரும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இப்போதும் பல்வேறுபட்டோர் கேள்வி எழுப்பும் போது முக்கியமாக ஆரம்பத்திலேயே இந்த அறகலையை என்பது தேர்தலை நோக்கிய ஒரு விடயமாக தான் இருக்கிறது என்ற விமர்சனங்களும் வெளிவந்திருந்தன. ஆனால் நுவான் போப்பகே ஜனாதிபதி வேட்பாளரா இல்லாவிட்டால் நாடாளுமன்றத்தை நோக்கியதாக இருக்குமா என்று பல்வேறு கேள்விகள் இருந்தன. இப்போது பார்த்தால் ஜனாதிபதி தேர்தலில் இவர்களும் ஆழம் பார்க்கின்ற ஒரு செயற்பாடுகளில் இறங்கி இருக்கின்றார்களோ என்ற கேள்வி எல்லோருக்கும் வருவதை தவிர்க்க முடியாது. வருகின்ற முப்பத்தோராம் தேதி வரப்போன்ற இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்க்கலாம். ஒரு விடயம், இவர்களும் மூன்று மொழி பேசுவோரையும் நிச்சயமாக கவனிக்கின்றார்கள். இலங்கையில் உள்ள மூவினங்களையும் இவர்கள் குறிவைத்துதான் தேர்தல் இறங்குகின்றார்கள் என்பது ஓரளவு ஆறுதலான விடயம். தனியே இனவாத போக்காக இல்லாவிட்டால் ஒரு பக்கம் நோக்கியதாக இவர்களது பயணம் இல்லை என்பதையும் நாங்கள் இப்பொழுது கவனிக்க வேண்டும். இந்த விடயத்திலே இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டும். இந்த விசா நடைமுறைகள் போன்ற விடயங்களை பற்றி அண்மை காலமாக பேசப்பட்டு வரும் வேளையில் இந்த தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு இது வழங்கப்பட்டது பற்றி பல்வேறு கேள்விகள் எழுந்திருந்த வேளையில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றிய விடயங்களை எதிர்த்து தங்களுடைய நீதிமன்றத்திலே வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரான ரவுப் ஹக்கீம் மற்றும் சம்பிக்க ரணவக்க இவர்கள் இந்த முறைகேடான இ விசா மோசடியின் மூலமாக நாட்டின் பாதுகாப்பு, பொருளாதாரம், உல்லாச பயணிகளின் வருகை போன்றவற்றுக்கு பாரிய பாதிப்புகள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மூன்று பேரும் சேர்ந்து தனித்தனியாக வழக்குகளை தொடுத்திருக்கின்றார்கள். இந்த வழக்குகள் வருகின்ற இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று இப்போது அறிவிக்கப்படுகிறது. அவதானித்திருப்போம். இவை பற்றிய விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. ஜீவன் தொண்டமானின் விடயத்துக்கு வரும். Jeevan Thondaman இன்றைய நாளில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். நீதிமன்றத்தின் அழைப்பாணையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதையடுத்து அவரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை பற்றி செய்திகள் வெளியாகி இருந்தன. இதையடுத்து இந்த களனிவெளி தேயிலை தொழிற்சாலைக்கு இவர் விஜயம் செய்தது, அடாவடியாக நடந்து கொண்டது போன்ற விடயங்கள் குறித்து செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இது இடம்பெற்றது மே மாதம் முப்பதாம் தேதி. எனவே கழனி களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு உட்பட்ட பீட்ரு தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்து இந்த அவர் இடம்பெற்ற அந்த செயற்பாடுகள் குறித்து கடந்த ஜூன் மாதம் முதலாம் தேதி நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் இந்த விடயம் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதையடுத்து கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் முதலாவது வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேளையில் அந்த வேளையில் இவர் வெளிவர் அங்கே முன்னிலையாகி இருக்கவில்லை என்ற அடிப்படையில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரெலியா போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் நிர்வாகத்தின் சார்பாக வழக்கில் முன்னிலையாகி இருந்த வழக்கறிஞர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பிரதான சந்தேக நபர்களான அமைச்சர் Jeevan Thondaman உள்ளிட்டோர் காணப்படுவதால் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலையாகும்படி அவர்கள் நீதவான் குறிப்பிட்டதாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் Jeevan Thondaman, அதுபோல தன்னுடைய சிரேஷ்ட சட்டத்தரணிகளான ஷான் குலத்துங்க, பெருமாள் ராஜதுரை, சிவன்ஜோதி யோகராஜ் ஆகியோர் முன்னிலையாகி இருந்தார்கள் அவர் சார்பாக. எனவே அவரோடு சேர்த்து இன்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மற்ற முக்கியஸ்தர்களும் இந்த நாளில் கலந்து கொண்டிருந்தார். எனவே ஜீவன் தொண்டமானின் பெயர் எந்த இடத்திலும் பரிந்துரைக்கப்படவில்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்குமாறு இப்பொழுது உத்தரவிடப்பட்டிருப்பதோடு கைதுகள் இவையும் இடம்பெறவில்லை என்ற விடயத்தையும் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவைதான் இந்த நீதிமன்றத்தின் விடயம் பற்றி இப்போது இல்லாவிட்டால் இந்த நீதிமன்ற வழக்கு பற்றி இப்போது சொல்லப்பட்ட முக்கியமான விடயமாக இங்கே இருக்க, நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக காவல்துறையில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அமைச்சர் பந்துல குணவர்தன ஹோமாகம காவல்துறையில் முறைப்பாடு செய்திருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான விடயம். குறிப்பாக நாமல் ராஜபக்ச தனக்கு அறிவித்தல் வழங்காமல் தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஹோமாகம அமைப்பாளராக இங்கே இருக்கும்போது தனக்கு முறைப்படியான அறிவித்தல் வழங்காமல் பொதுஜன பெரமுன கூட்டத்தை ஏற்பாடு செய்தவை தொடர்பாக கட்சி ஒழுக்கத்தை மீறி இருக்கிறார் என்ற அடிப்படையில் இந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் காவல்துறையினர் இது நீதிமன்றத்துக்கு உட்பட்ட விடயமே தவிர போலீசாரால் நடவடிக்கை எதுவும் எடுக்க முடியாது என்று அவர்கள் குறிப்பிட்டது பற்றி இப்போது நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த வேளையிலே அமைச்சர் நீதி அமைச்சர் Wijedasa Rajapaksa இப்போது பதவி விலகி இருக்கின்றார். அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்று சொல்லி ஏற்கனவே கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். இதன் அடிப்படையில் அதற்காகத்தான் அவர் பதவி விலகி இருப்பதாக இப்போது தெரிகிறது. எனவே இதன் அடிப்படையில் இப்போது நிச்சயமாக தேர்தல் போட்டியானது கட்டாயமாக கடைகட்ட போகிறது. ஆனால் விஜயதாச ராஜபக்சவுக்கு பெரிய அளவில் கணிசமான வாக்குகள் இல்லை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிற விடயத்தையும் இங்கே நாங்கள் அவதானிக்க வேண்டும். இன்று Wijedasa Rajapaksa தன்னுடைய பதவி விலகலுக்கு பிறகு தெரிவித்த மிக முக்கியமான விடயத்தை பற்றி சொல்லும் போது, ஜனாதிபதி அரசியல் அமைப்பின் மூலம் தனக்கு வழங்கப்பட்டிருந்த அதிகாரத்தின் பிரகாரம் உடனடியாக பதில் போலீஸ் மாதிபரை நியமித்திருக்க வேண்டும். அவ்வாறு நியமிக்காமல் இருப்பது அவர் அரசியல் அமைப்பை மீறுகின்ற செயலாக இருக்கிறது. சபாநாயகரும் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடி தீர்வு காணப்பட வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கும் கருத்து ஜனநாயக முறைக்கு மிக பொருத்தமாக இல்லை என்று சொல்லி தன்னுடைய பதவி விலகிய பிறகு அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். போலீஸ் மாதிபர் விவகாரம் தொடர்பாக சபாநாயகரும் பிரதி நீதியரசன் பிரதம நீதியரசரும் கலந்துரையாடி தீர்வு காணப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இது கேலி கூத்தான ஒரு விடயம். அவ்வாறு செயற்படுவது ஜனநாயக முறைக்கு முற்றாக முரணானது. மாறாக நீதிமன்றம் விடுத்த உத்தரவை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டு தன் சார்பாக பதில் பிரதி போலீஸ் மாதிபரை இந்த இடைக்காலத்தில் நீதிமன்ற விசாரணைகள் இடம்பெறும் வரை நியமித்திருக்க வேண்டும். எனவே அரசியல் அமைப்பை அவர் தொடர்ந்து மீறுகிறார் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. அதே போல ஜனாதிபதி ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக பெயரிடப்படுகிறார். இது ஒரு பெரிய குழப்பமாக இருந்தது. பல்வேறு இடங்கள் சமூக வலைதளங்களிலும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியாக இருந்தது. ஜனாதிபதி இவ்வாறு பதில் பிரதம நீதியரசரை நியமிக்க முடியாது, காரணம் அவர் ஜனாதிபதி வேட்பாளராக இப்பொழுது இருக்கின்றார் என்று இல்லை. அவர் இப்போது நடப்பு ஜனாதிபதி, அவரது பதவிக்காலம் வருகின்ற நவம்பர் மாதம் வரை இருக்கிறது. எனவே அவரால் நிச்சயமாக ஜனாதிபதியாக தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என்பதால் இப்போது வெளிப்படுத்தப்படுகின்ற முக்கியமான விடயம். எனவே அதன் அடிப்படையில் அவரால் ஜனாதிபதியின் கடமைகளை ஏற்று நடத்த முடியும், நடத்த வேண்டும். போலீஸ் மாதிபர் தொடர்பாக இப்போது நீதிமன்ற தீர்ப்பும் ஜனாதிபதி தனது அதிகாரத்துக்கு அமைய செயற்பட முடியும் என்ற வகையிலே வழங்கப்பட்டுகின்றது. எனவே புதிய போலீஸ் மாதிபர் ஒருவரையோ இல்லாவிட்டால் வழக்கு விசாரணை முடியும் வரை பதில் போலீஸ் மாதிபர் ஒருவரையோ விரைவாக நியமிப்பது ஜனாதிபதியின் கடமை என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். இனி அவர் முன்னாள் நீதி அமைச்சர் ஜனாதிபதி வேட்பாளர் Wijedasa Rajapaksa என்றே அழைக்கப்பட போகிறார் என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
அவைதான் அன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இங்கே இருக்கின்றன. அந்த செய்திகளை பொறுத்தவரையில், இந்த செய்திகளை பொறுத்தவரை உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக நான் எதிர்பார்க்கிறேன். ஜனாதிபதி வேட்பாளராக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன யாரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் என்ற விடயத்துக்காக காத்திருங்கள். தம்மிக்க பெரேராவின் பெயர் இங்கே குறிப்பிடப்பட்டால் நான் முன்பிருந்து அவதானித்துக் கொண்டு உங்களுக்காக சொன்ன விடயங்கள் சரியாக இருக்கும். அதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு பக்கம் இருக்க, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூன்றாக உடைந்தது பற்றிய ஒரு செய்தியையும் கட்டாயமாக உங்களுக்கு சொல்லிவிட்டு போக வேண்டும். அதில் இருக்கின்ற முக்கியமான விவரங்களை பொறுத்தவரையில் இப்பொழுது மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு இவர்களது ஆதரவு இருக்க போவதாக அங்கே மூன்று கட்சிகளாக உடைந்திருப்பதாக தெரிகிறது. மைத்திரிபால சிறிசேன விஜயதாச ராஜபக்சவுக்கு ஆதரவு வந்து ஏற்கனவே அறிவித்து விட்டார். அங்கே அமைச்சர்களாக இப்போதும் இருக்கின்ற நிமால் சிறிபால டி சில்வா, மஹிந்த அமரவீரவும் அவர்கள் ஒரு தனிக்குழுவாக இயங்கி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக ஏற்கனவே பிரசாரங்களை ஆரம்பித்து விட்டார். மறுபக்கம் நாடாளுமன்ற உறுப்பினரான தயாசிரி ஜெயசேகர ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளரான எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார். எனவே ஊடகங்கள் இப்போது தங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான கூட்டணி இன்னும் அறிவிக்கவில்லை. இப்போதைக்கு மைத்திரிபால சிறிசேன தனிப்பட்ட முடிவை கொண்டு வந்திருக்கிறார். நீதிமன்றத்தில் வேறு ஒரு பக்கம் வழக்கு இறுகி இருக்கிறது. மைத்திரிபால சிறிசேன எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக சந்திகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நீதிமன்றத்தில் வழக்கையும் தாக்கல் செய்திருந்தார். இப்போதைக்கு மஹிந்த அமரவீர இவர்தான் சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர். அவர் குறிப்பிடுகின்றார், வருகின்ற முப்பத்தோராம் தேதி தான் உறுதியான முடிவு அறிவிக்கப்படும். எனவே இப்போதே மூன்று பிளவுகளாக இருக்கின்ற இந்த கட்சி இன்னும் நான்காவது பிளவாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான குழுவினர் வேறு ஒருவரை தாங்கள் ஆதரிக்கப் போவதாக சொல்ல போகின்றார்களோ தெரியவில்லை. அவதானித்திருப்போம். தேர்தல் களம் சூடுபிடிக்கும் போது நம்முடைய தமிழ் தரப்பில் அறிவிக்கப்பட போகின்ற பொது வேட்பாளர் யார், அவர் புது வேட்பாளராக இருக்க போகிறாரா என்ற கேள்விகளும், அதுபோல உண்மையாக அவர் பொது வேட்பாளராக அனைத்து தரப்பினராலும் ஒன்றுபட்டு ஏற்றுக்கொள்ளப்படுவாரா என்ற விடயத்தோடு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த வேளையில் நேரலையில் இப்போதைக்கு தெரிவித்த சில கருத்துக்கள் மற்றும் முக்கியமான விடயங்கள் ஒரு சிலவற்றை தேர்தல் களம் என்ற காரணத்தால் உங்களுடைய கருத்துக்களுக்கும் ஜனநாயக அடிப்படையில் முக்கியம் இருக்கிறது, அவற்றை பார்த்துவிட்டு போகலாம். பிரதீப் குமார் அண்ணா யாருக்கு வாய்ப்பு அதிகம் என்று கேட்டுக்கிட்டார். என்னுடைய கணிப்பு என்று சொல்வதை விட இப்போது எடுக்கப்பட்ட ஓரளவு கணிப்புகளின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் போட்டியில் நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாசியா ஆகியோரும் இருப்பதை நாங்கள் மறுக்க முடியாது. நிச்சயமாக முத்தரப்பு போட்டியாக தான் இறுதியாக இருக்கும். இரண்டாவது மூன்றாவது வாக்குகளுக்கான முக்கியத்துவம் இம்முறைதான் உணரப்படும். அதுபோல முதல் முறையாக பிரதமராக ஹிருணிகா வர வேண்டும் என்று ரிகாஸ் ரிகாஸ் சொல்கின்றார். அது வாய்ப்பு குறைவான விடயம் ஒன்று, யாருக்கு தெரியும், அது யார் ஜனாதிபதியாக வருகிறார் அவரை பொறுத்ததாக இருக்கும். முகமது ரியாஸ் ரணில் என்று குறிப்பிடுகிறார். பசிலா நாமலா அடுத்த ஜனாதிபதி ராமலிங்கம் பாஸ்கரன் குறிப்பிடுகிறார். இரண்டு பேருக்குமே இப்போது இம்முறை தேர்தலில் வாய்ப்பில்லை என்பது மட்டும் உறுதி. அதுபோல ராமலிங்கம் பாஸ்கரன் ஓகே, அவர் ஒரு குறிப்பிட்ட கட்சியைச் சேர்ந்தவர்களை முட்டாள்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அரசியல் ரீதியில் ஜனநாயக ரீதியில் உங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஜார்ஜ் ஹோட்டன் ஒரு காலத்தில் எப்படி இருந்தது மொட்டி இப்போது இப்படி வாடி சுருங்கி விட்டது என்று, அது அரகலேவுக்கு முதல் இருந்ததை விட ஓரளவு தடித்து தான் இருக்கிறது என்பதை அரசியல் ரீதியாக பார்ப்போம் உணர்ந்து கொள்ள முடியும்.
R L so interesting musical chair என்று சொல்கிறார். சங்கீத நாற்காலி ஒன்று இடம்பெறுகிறது என்று குறிப்பிடுகிறார். மொட்டு கட்சியின் முடிவை வரவேற்கிறேன் என்று ரஃபீக் முகமது சொல்கிறார். அதாவது ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கக் கூடாது என்ற முடிவை அவர் வரவேற்கிறாராம். பரமானந்த ஆனந்தராஜா ரணில் தான் ஜனாதிபதி என்று குறிப்பிடுகிறார். ஜயான் அனுரவை ஆதரியுங்கள் என்று குறிப்பிடுகிறார். அது அவர்கள் அவர்கள் வகுக்கின்ற சில விடயங்களை பொறுத்தது. நான் சுட்டிக்காட்ட வேண்டிய விடயங்களை முன்பும் சுட்டிக்காட்டுகிறேன். அனுரகுமார திசாநாயக்கா இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி பின்னிற்கிற முக்கியமான விடயம் இந்த பதிமூன்றாவது திருத்தம், சமஷ்டி போன்ற விடயங்களை பற்றி அவர்கள் தெரிவிக்காத ஒன்று. முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்லாமல் விட்டுவிட்டேன். இதை தம்மிக்க பெர்ராவின் money man money man also ஜெயவேவான்னு ராமலிங்கம் பாஸ்கரன் சொல்லிவிட்டார். ஸ்ரீதரன் நேற்றைய தினம் குறிப்பிட்ட ஒரு விடயம், சமஷ்டி கோரிக்கையை ஆதரவு வழங்குகின்ற வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவு இருக்கும். அது தமிழரசு கட்சியின் ஆதரவா இல்லாவிட்டால் ஸ்ரீதரனின் ஆதரவா என்ற கேள்வி முக்கியமானது. அதேவேளை மாவை சேனாதிராஜா இப்போதைக்கு தமிழரசு கட்சியின் தலைவர் என்ற அடிப்படையில் அடுத்த வாரம் தாங்கள் ஒன்று கூடி தங்களுடைய பொதுக்குழு முடிவை எடுக்கும் என்று குறிப்பிட்டிருந்த விடயத்தையும் இங்கே சொல்ல வேண்டும். எனவே பொது வேட்பாளரை தமிழரசு கட்சி தனியாக அறிவிக்க போறதா, பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்குமா, இல்லாவிட்டால் அவர்கள் ஆரம்பத்திலேயே அவர்களது பெரும்பாலான ஒரு முடிவெடுத்ததை போல பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொல்லிய முடிவை காலச்சென்ற சம்பந்தனம் குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு தான் எடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானிப்போம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். சந்திப்போம். நன்றி.